எவ்வளோ உயரத்தில் கட்டியிருக்காங்க பாருங்கள். ஏ அப்பா, இந்த மலையை பாருங்களேன், அது உச்சியில் பாருங்கள் கோட்டையை கட்டி வச்சுருக்குறாங்க. ஸோ நிறைய குன்றுகளோட இதுக்கு தொடர்பு இருக்குது. நிறைய வரிசையாக ஒரு சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு 4-5 குன்று இருக்குதுங்க. அந்த குன்றுகளோட ஒன்றோட ஒன்று தொடர்பு படுத்தி இந்த கோட்டையை தொடர்ச்சியாக கட்டிட்டு போயிருக்கிறத தான் நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் திறக்கலை, திறந்தோன்னு உள்ளார போய் பார்க்கலாம். இது வந்து பாண்டிச்சேரி நுழைவு வாயில் அப்படின்னு சொல்கிறாங்க அதை. இந்த வாயில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி நோக்கி கிழக்கே நோக்கி இருக்கிறதுனால பாண்டிச்சேரி நுழைவு வாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பாறை கற்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு மண்டபம். இந்த நுழைவாயில் மேல் ஒரு பெர்ஷியன் கல்வெட்டு கீழே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஸோ மேன்மைமிகு சதாத்துலா கான் ஹைதரின் ஆசீர்வாதங்களை பெருக்கிக் கொண்டார். இஸ்லாமியம் வருடம் ஹிஜ்ரா 1125 1713 செஞ்சிக்கோட்டையை கைப்பற்றினார். இங்கு மண்டபத்திற்கு மேலே கைதிகளின் சிறைச்சாலை காணப்படுகிறது. வாங்க போய் பார்க்கலாம் என்ன சிறைச்சாலைன்னு. ஆமாங்க, ஒன்று இருக்குங்க. மோசமாக இருக்கே, பயமாக இருக்கே பார்த்தாலே. இது பாண்டிச்சேரி நுழைவு வாயில். வாங்க போய் பார்க்கலாம், மேல் பகுதியில் போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க. பார்த்தாலே கொஞ்சம் வித்தியாசமான கட்டமைப்போடு இருக்குது, கைதிகளை அடைப்பதற்காக. ஏ அப்பா, எல்லாம் அந்த காலத்தில் சம்பவம் பண்ணியிருக்கிறானுங்க. ஏ பயங்கரமாக காணப்படக்கூடிய அந்த சிவன் கோயில், செங்கல்னால் கட்டின சிவன் கோயில். ஸோ இதுதான் வந்து பாண்டிச்சேரி நுழைவாயிலினுடைய மேல் பகுதி. ஸோ அடுத்த மலையில் வந்து பாருங்கள், மேலே ஒரு அப்படியே வரிசையாக போகுதுங்க கோட்டையினுடைய சுவர். அற்புதமான ஃபீல்டு, அக்ரிகல்ச்சரல் ஃபீல்டு. ஸோ மேல் பகுதியில் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபைனான ஒரு பிளேஸுங்க பாருங்கள், கீழே இருக்கிறது நுழைவாயில்.
செஞ்சி கோட்டையை ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் அனந்தகோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆடு மேய்க்கக்கூடியவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மலையினுடைய மேற்கு பகுதியில் வந்து ஒரு பொந்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் புதையல் இருந்ததாகவும், அந்த புதையலை எடுத்த பிறகு அருகில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோட சண்டை போட்டு அந்த பகுதியை கைப்பற்றியதாகவும் ஒரு வரலாறு. ஸோ அவருக்கு பேர் தான் அனந்தகோன் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர் சொல்கிறாருங்க. நாராயணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர் கூற்றின்படி தான் இதை சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு அப்புறமேலு இந்த கோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடையர்கள் அப்படின்றவங்க அதிகபட்சமாக இந்த பகுதியை ஆட்சி செஞ்சிட்ருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆட்சி செஞ்சுருக்கிறதையும் பார்க்குறோம் நம்ம. அனந்த கோனை தவிர கோனேரி கோன், இந்த மாதிரி நிறைய பேர் ஆட்சி செஞ்சுருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த கோட்டை முன்னதாக இவர்கள் ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க.
இந்த மலையில் மழை பெய்யக்கூடிய தண்ணீர் வந்து வெளியேறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அகழிக்கு போகிறதுக்கு எப்படி அம்சமாக ஒரு இது கால்வாய் மாதிரி செஞ்சு அதையும் பார்த்திங்கன்னா அவுட்லெட்டை வந்து அருமையாக அழகாக அந்த தூண்களோட நல்லா அருமையாக போட்டிருக்கிறாங்க பாருங்கள். ஸோ இந்த செஞ்சிக்கோட்டை அப்படின்றது ரொம்ப வித்தியாசமான ஒரு கோட்டை. கீழே ஒரு ஓட்டை தெரியுது பாருங்கள். பட் மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக எவ்வளோ நீராக இருந்தாலும் பக்குவமாக வெளியில் போகிறதுக்கு வழி செஞ்சுருக்கிறாங்க.
அனந்த கோனுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கோட்டியலிங்க கோன், கோலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடையர் குலத்தினர்கள் அதிகமாக ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. 1300க்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா குறும்ப இனத்தவர்கள் ஆட்சி செஞ்சதாகவும் ஒரு வரலாற்று கல்வெட்டுகள் சொல்கிறத பார்க்க முடியுது. தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா நாயக்கர்களினுடைய ஆட்சி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியை செஞ்சி நாயக்கர்கள் அப்படின்றவங்க ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. அதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ நாயக்கர்களுடைய ஆட்சி காலத்தில் குறிப்பாக வந்து பெத்த கிருஷ்ணப்ப நாயக்கர் அப்படின்னு சொல்லக்கூடியனுடைய ஆட்சி காலத்தில் தான் இப்போ இருக்கக்கூடிய கோட்டைகள் எல்லாமே வடிவமைக்கப்பட்டதாக வரலாற்று ஆய்வுகள் கல்வெட்டுகள்லாம் சொல்லுதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நாயக்கர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் கட்டப்பட்டது தான்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண மகால் கோபுரத்தோட கூடியது. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளம் மாதிரியான ஒரு அமைப்பு, ராணிகள் இவர்கள் குளிப்பதற்காக இங்கே அமைப்பு. இது வந்து கல்யாண மகால் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கீழ்ப்பகுதி வந்து படிக்கட்டுகளோடு கூடிய ஒரு குளம், ஆடைகள்லாம் வைக்கிறதுக்கு தனியாக அறைகள்லாம் இங்கே இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ரொம்ப சிறப்பாக இந்த இதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வடிவமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இப்போ உள்ளர அருமையாக இருக்குதுங்க. உள்ளுக்குள்ள ராணிகள் குளியலறை வைப்பதற்கான தூண்கள்லாம் இங்கே இருந்திருக்கு, அறைகள்.
அகழ்வாராய்ச்சி செய்த இடம் 1973 சவுந்தரராஜன் அப்படின்றவர் கல்யாண மகால் அருகே காணப்பட்ட பெரிய மேட்டை தோண்டிய போது அதில் 12.50 × 10.6 மீட்டர் உள்ள பெரிய அரண்மனை போன்ற ஒரு இடம் வெளிவந்ததாகவும், இங்கு வந்து 2.40 மீட்டர் இடைவெளியில் தூண்கள் அமைக்கப்பட்டதற்கான அறிகுறிகளும் நடுவில் ஒரு தாழ்வாரமும் காணப்படுகிறது. அரசவையில் பார்வையாளர் மண்டபம் என கருதப்படுகிறது. போர்த்துகீசியர்கள் நாயக்க அரசர்களின் உறவை பற்றி குறிப்பு எழுதியுள்ள போர்த்துகீசிய பங்குத்தந்தை பிக்மெண்ட் என்பவர் கல்யாண மகால் அருகே பெரிய ராயமகால் கட்டிடம் இருந்ததாகவும் அது வெறும் 11 தளத்தை கொண்டதாகவும் அடித்தளத்தில் அரச அரியணை இருந்ததாகவும் குறிப்பிடுறார்.
மேலும் பார்த்திங்கன்னா முகலாயர்கள் கோட்டையின் உள்ளே பல கட்டிடங்கள் அழிந்து விட்டதாகவும் கூறியுள்ளனர். தற்போது இங்கு ஒரு பெரிய கல் அரியணையும் நீண்ட வரிசையில் நின்ற தூண்களும் அறிகுறியும் காணப்படுகிறது. ஸோ அந்த கல்லை பாருங்கள், அங்கே ஒரு பொண்ணு ஒன்று உட்காந்துருக்கு பாருங்கள்.
ஸோ இந்த கோட்டையை பீஜப்பூர் சுல்தான் வந்து கைப்பற்ற வரலையுமே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சி நாயக்கர்கள் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அரண்மனையில் வந்து தர்பார் நடக்கக்கூடிய, அமைச்சரவை கூட்டம் நடக்கக்கூடிய ஒரு சிதைந்த பகுதியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. முன்னமே நம்ம பார்த்தோம். 1677இல் பீஜப்பூர் சுல்தானிடமிருந்து மராட்டிய பேரரசர் சிவாஜி வந்து இந்த கோட்டையை கைப்பற்றுகிறார். பிறகு பார்த்திங்கன்னா முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பினுடைய படைத்தலைவர் சுலிகான் அவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அரசர்களுடன் சேர்ந்து இந்த கோட்டையை பிஜப்பூர் சுல்தானிடம் கைப்பற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஸோ இதன் பிறகு தான் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் நடைபெற்ற இந்த போரில் 1698இல் முகலாயரனுடைய பேரரசர் வசம் இந்த கோட்டையானது வருது. கோட்டையானது முகலாயரனுடைய வசம் வந்த பிறகு முகலாயர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு ராஜபுத்திர அரசர் புத்தேல்கண்ட் சரூப் சிங் அப்படின்றவரை வந்து இந்த கோட்டையினுடைய அரசராக நியமிக்கிறாங்க. யார்? முகலாயர்கள். ஸோ அந்த சரூப் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜபுத் அரசர் இறந்த பிறகு அவருடைய மகனான அந்த தேசிங் அப்படின்னு சொல்கிறவர் ஆட்சிக்கு வராரு. அவரையும் என்ன பண்ணுறாங்க, சண்டையில் வீரமரணம் அடைகிறது. ஸோ இதன் விளைவாக என்ன நடக்குது அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆற்காட்டு நவாபின் கீழே இந்த கோட்டையானது வருது. ஸோ அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் என்று மாற்றி மாற்றி இந்த கோட்டையை ஆட்சி செய்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வீரர்கள், அரசர்கள், இளவரசர்கள்லாம் உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஒரு கூடம். மிக உயரமான ஒரு பகுதி இது. உடற்பயிற்சி செய்வதற்காகவே அமைக்கப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது மலையினுடைய கீழ் பகுதியில் இருக்குதுங்க. கோட்டையினுடைய கீழ் பகுதியில் இருக்குது. கோட்டை வந்து மலையினுடைய மேற்பகுதியில் தான் ஆரம்பிக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அடுத்தது இது பிற்பக்கத்துலேருந்து பார்க்குறீங்க இந்த உடற்பயிற்சி கூடத்தை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுவதுமாக நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. My dear subscriber, kindly subscribe this channel and share this video to every one of your friends. Share பண்ணுங்கள், பகிருங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த தகவல் கிடச்சி போய் இது பார்ப்பாங்க. இது ஒரு சிறந்த சுற்றுலாத்தலம் என்பது எல்லோரும் நினைவில் வச்சுக்கோங்க.
வெடிமருந்து சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு இடம், அதான் வெடிமருந்து கிடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க இதை. அந்த காலத்துலலாம் வாழ்ந்துருக்குறாங்கங்க. என்ன மாதிரி பில்டிங்ஸ்லாம் கட்டி நெற்களஞ்சியம், அதாவது கிரானரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நெற்களை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு இடம்தான் அது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம மலை மேலே ஏற போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணப்ப நாயக்கரால் கட்டப்பட்டிருக்குது இந்த நெற்களஞ்சியம். மேலே வந்து பார்த்திங்கன்னா வளைவாக இருக்குது.
ஸோ 3 அறைகளை கொண்டிருக்குது. ஆக்சுவலாக நம்ம சிவில் சப்ளை கார்பரேஷனில் இருக்கிற மாதிரி 3 அறைகள் இருக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா கட்டப்பட்ட ஒரு நெற்களஞ்சியம். கிருஷ்ணப்ப நாயக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய காலகட்டத்தில் கட்டப்பட்டது. ஸோ தெரியுதாக பாருங்கள் ஃபுல்லாக. ஸோ இங்கேருந்து தான் மலையினுடைய அடிவாரம் ஏற ஆரம்பிக்கிறோம் கோட்டைக்கு மேலே. 800 அடி மலைக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 75 அடி ஆழமுள்ள ஒரு குளத்தை வெட்டி வச்சுருக்கிறாங்க இந்த செஞ்சி கோட்டையில். பார்த்திங்கன்னா மேல் மலையில் கோட்டைக்கு மேலே அப்படி இருக்குதுங்க. அங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட 75 அடி ஆழம் இருக்கக்கூடிய பெரிய குளத்தை வெட்டி சுற்றிலும் படிகள்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க அதை. Thank you. ஓவியம் பாறைக்கு மீத வரைஞ்சி வச்சுருக்குறாங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டையினுடைய மிக அற்புதமான இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ஒரு மலை மேலே கிட்டத்தட்ட ஒரு 800 படிக்கட்டுகள்லாம் தாண்டினதுக்கு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா மலை மேலேயே ஒரு சமதளமான ஒரு பரப்பு ஒன்று வருதுங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. மிக அற்புதமான ஒரு எளிமையான ஒரு இயற்கையான என்னன்னு சொல்கிறது, அருமையாக இருக்குங்க. ஸோ ஒரு சமதள பரப்பு வருதுங்க மேலே, மலை மேலேயே 800 அடிக்கு மேலே ஒரு சமதள பரப்பு. அதை தாண்டி அதுக்கப்புறமேலு ஒரு மேலே இருக்குது பாருங்கள், மலை தெரியுதுங்களா? அந்த மலைக்கு இப்போ ஏற போகிறோம் நம்ம. மலை மேலே சமதளமாக இருக்குதுன்னு சொன்ன இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் வந்து கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். ஃபோர்ட்லேயே மேலேயே, கோட்டைக்கு மேலேயே. அது ரொம்ப சிதலம் அடைஞ்சிருக்கு, அதனால நம்ம அங்கே Viewers, almost top of the ஃபோர்ட்டில் இருக்கிறோம், ஹில்ஸு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சுற்றிலும் பார்த்திங்கன்னா குன்றுகள் தாங்க. எல்லாம் கிழக்கு தொடர்ச்சி மலை குன்றுகள் அப்படின்னு சொல்கிறோம். சீனாக்காரன் எப்படி இந்த ரிட்ஜில் வந்து ஃபோர்ட்டை கட்டி வச்சுருக்கிறானோ அதேமாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ரிட்ஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த fort வருது பாருங்கள். தொலை தூரத்தில் இருக்கிறது கொஞ்சம் கிட்டக்க வந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ here எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா கரண்ட்லேயும் பார்த்திங்கன்னா அந்த ரிட்ஜ் ஏரியாவில் ஃபோர்ட்டை கட்டி வச்சுருக்கிறாங்க. ஸோ here மேலேருந்து கீழே பார்க்குறீங்க. ஸோ மெட்டமார்ஃபைஸ்டு ராக்காக இருக்கணும், அதர்வைஸ் சாண்ட்ஸ்டோன் ராக்காக இருக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக வெதரிங் ப்ராசஸ் ஆகுதுங்க. ரொம்ப குயிக்காக அந்த peeled out silica content which may get peeled out அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ பார்க்கலாம் மேலே போய்.
மலையினுடைய உச்சி பகுதியில் இருக்கக்கூடிய கோட்டை சுவர்கள் பாருங்கள் எப்படி அருமையாக கட்டியிருக்கிறாங்க. ஸோ பல மன்னர்கள் வந்து இதை ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஏகப்பட்ட மன்னர்களுங்க, சிவாஜி எல்லாருமே. ஏதாவது சீரியலு படம் ஏதாவது எடுக்கிறதுனா சூப்பரான ஸ்பாட்டு இது.
ஸோ இதை வந்து கிருஷ்ணகிரி கோட்டை அல்லது ராணி கோட்டை அப்படின்னு சொல்கிறோம். சந்திரகிரி, ராஜகிரி அப்படின்னு கூட இதை நம்ம சொல்கிறோம். ஸோ கீழ்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளிவாசல் ஒன்று, பழமையான பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. அப்புறம் கீழ்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு கீழே ஒரு அருமையான ஒரு
வெங்கடரமணா கோயில், பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து தொங்கு பாலத்தெல்லாம் தாண்டி உச்சி மலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுத கிடங்கை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி மலையினுடைய மையப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அரங்கநாதர் கோயில் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் பிற்காலகட்டத்தில் நாயக்கர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் கட்டப்பட்டது அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரிகிறது. ஸோ முந்தைய காலகட்டத்தில் கோன் நிறைய சோழர்கள்லாம் நிறைய பேர் ஆட்சி செஞ்சுருந்துருக்கிறாங்க. அவர்கள் ஆட்சி செய்யும் பொழுது இந்த பகுதி முழுவதும் செங்கல்களால் கோட்டைகள் கட்டப்பட்டிருந்தது தெரியுது.
கோட்டையினுடைய மேல்புறத்திலிருந்து சுற்று வட்டார பகுதிகளை பார்க்குறீங்க. இப்போ மிக அற்புதமாக இருக்குது. பச்சை பச்சேர்னு நல்ல செழுமையான பகுதியாக இருக்குது.
ஸோ நம் மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக அருமையான கோட்டைகள் எல்லாம் கட்டி தமிழகத்தை ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. பல்வேறு விதமான மன்னர்கள்லாம் பார்க்குறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இழுவை பாலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலம், இரண்டு மலைகளுக்கு நடுவே இருக்கக்கூடிய இழுவை பாலம் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அற்புதமான இந்த பகுதியை வந்து தயவு செஞ்சு இங்கே வந்து திண்டிவனத்திலிருந்து மையப்பகுதியில் இருக்கக்கூடிய செஞ்சியில் வந்து பாருங்கள். வாழ்க வளமுடன். Welcome to C.